கடகராசி அன்பர்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன்களை காணவிருக்கிறோம். சஷ்டியன் பக்கத்திற்கு வரவேற்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். புனர்பூசம் நான்காவது பாதமும் பூசம் நான்கு பாதமும் ஆயில்யம் நான்கு பாதமும் உடையவர்கள் இந்த கடகராசியில் வருவீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு கடுமையான உழைப்பாளி என்று எல்லோராலும் புகழப்படும் கடகராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மங்கள செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாகவும் புதிய உத்வேகத்தை தரக்கூடிய ஆண்டாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்கு அமையப்பட இருக்கின்றது. இதனால் வரைக்கும் வாழ்க்கையில இருந்து வந்த பயங்கள் எல்லாம் நீங்கி ஒரு தைரியமானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்களுக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறுவீர்கள். குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருப்பார். ஜூன் மாதத்துல ஜென்மத்துக்கு வராரு. இந்த ஐந்தாம் மாதம் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சுப விரயம், அதாவது உங்களுடைய உங்களுக்கோ அல்லது உங்களுடைய உறவினர்களுக்கோ திருமணம் நடைபெறும், வளைகாப்பு நடைபெறும் அல்லது கிரகப்பிரவேசம் போன்ற விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்வீர்கள். என்ன, இது உங்களுக்கா இருக்கலாம் அல்லது உங்களது உறவினர்கள், உங்களது அண்ணன் தங்கை தம்பி தங்கச்சி இவர்களுக்கா இருக்கலாம். அப்படி செலவு செய்யக்கூடிய சுப விரயமாக அமையப்பெறும். ஜூன் மாதம் மேல் பார்த்தோம் அப்படின்னா ஜென்மத்துக்கு வரக்கூடிய குரு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். தொழில் வியாபாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பண உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். நினைத்த இடத்துல என்ன வேலை மாறுதலானது கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்லாது எதிர்பார்த்த வேலையானது உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதனால் வரைக்கும் அந்த வேலையின்மை இருந்துச்சு அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு வேலை வாய்ப்பு தரக்கூடிய ஒரு வருடமாக அமையப்பெறும். வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அல்லது சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த கடகராசிக்கு இருக்கு. மேற்படிப்புக்காண்டியும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் கடகராசி என்பவர்களுக்கு பிரகாசமாக உள்ளது. சனி பகவான் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆண்டு முழுக்க பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அப்படி ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தை சற்று பார்த்து கொள்ளவும், தந்தையினுடைய சுறுசுறுப்பு அப்படிங்கிறது சற்று குறையிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் எப்பொழுதும் அவருக்கு தேவையான அந்த மருந்து வகைகள் என்ன மருந்தெல்லாம் நல்லபடியாக வாங்கி கொடுத்து அவரை உடல் ஆரோக்கியத்தோட வச்சிருக்கணும். சொந்த வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக பர்சனல் லோன் அல்லது ஹோம் லோன் என்ன வெஹிக்கிள் லோன் இதுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி காத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மேலதிகாரியை உங்களை கூப்பிட்டு இந்தாப்பா இந்த லோன்லாம் நீ வச்சுக்க அப்படின்னு கொடுக்குறதும், இல்லை பேங்க்காரவங்க உங்களை கூப்பிட்டு அவங்களாவே இந்த லோன்லாம் நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு கொடுக்குறதா இருக்கட்டும், அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடைபெறும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதேனும் லோன் வகைகள் ஏற்கனவே திருமணத்துக்கு வாங்கினதா இருக்கணும், இல்லை பர்சனல் லோனாக இருக்கணும், இல்லை ஹவுசிங் லோனாக இருக்கட்டும், என்ன இந்த மாதிரி லோன்களெல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. அதனால் நம்பி நீங்கள் கடன் வாங்கி என்ன அதை திரும்ப செலுத்துவீங்க. அப்படி இந்த வருடமானது உங்களுக்கு அமையப்பெறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தை செல்வங்கள் அல்லது மாணவர்கள் பார்த்தோம் அப்படின்னா படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக நண்பர்களிடத்துல பழகும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ப வீண் பழி என்ன திருட்டு சம்மந்தமான பழியோ இல்லை அப்படின்னா அடுத்தவர்கள் செய்த அந்த பிரச்சனைக்கு உண்டான பழியோ வந்து உங்களுடைய அந்த பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் மீது விழுவதற்கு அதிகமாக வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்து இந்த மாணவர்கள்லாம் செயல்படணும். திருமணம் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடமானது கைகூடும் என்பதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதே மாதிரி உணவு சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். கடந்த வருடத்தில் ஏற்கனவே அனுபவப்பட்டிருப்பீங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் சுகர் பிபி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு என்ன ஏற்றம் இறக்கமாகவே இருந்துகிட்டு இருப்பீங்க. அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் உணவு தான். என்ன முக்கியமாக எண்ணெயில் பொரித்த உணவை குறைச்சிக்கணும். ஃபாஸ்ட் ஃபுட் என்ன அது சம்மந்தமாக இருக்கக்கூடிய உணவுகளெல்லாம் நீங்கள் கணிசமாக குறைச்சி என்ன உட்கொள்ளணும் அப்படின்னு கேட்டுட்டு அடிக்கடி ஆரோக்கியம் என்ன உங்கள் உடல் முழுவதும் பரிசோதனை செய்து கொள்ளணும். என்ன ஆரோக்கிய பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்னு. ஏதேனும் நீண்ட நாட்கள் என்ன உடல் உபாதைகள் இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து மறக்காமல் அந்த மருந்து மாத்திரைகள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உட்கொள்ளணும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா தலைக்கு மேலே இருந்துட்டு வந்த பிரச்சனை எல்லாம் என்ன காலுக்கடியில் போட்டு மிதித்து நீங்கள் முன்னேறக்கூடிய வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அமையப்பெறும். மறக்காமல் திங்கட்கிழமைகளில் சிவபெருமான் வழிபாடும் என்ன சந்திர பகவான் வழிபாடும் வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடும் செய்துட்டு வர வர இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அமோகமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.